பால் முனியம்மா பால்.
என்ன நிறைஞ்சுதா? சரி ஆள விடு.
ஜக்கம்மா பால், ஜக்கம்மா பால்.
வர வர நீ என் பேரை வாயை திறந்து கூப்பிடுறது இல்ல, ரேடியோ தான் கூப்பிடுது.
இவங்க பெரிய ஜான்சிக்கு ராணி. இவங்க பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க. மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மேட்ருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் தானா?
ம்,
மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
இருபது லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
பத்து லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை தேரும்?
பத்து லிட்டர். அதான் முதல்லயே சொல்லிட்டேன் இருபது லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளான்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு எட்டு அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே இது ஜப்பான் டெக்னாலஜி, பின்னால பால் ஊத்துதே அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடையில ஓட்ட போட்டு உருவுனியா? ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம் பா. உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை. அவனுக்கெல்லாம் காப்பி கேக்குதா? அந்த வாயை போட்டு மண்ணில் வச்சு தேய்ச்சு விடு.
வீச்சருவா வீராசாமி வந்திருக்கேன். வீச்சருவா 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 வீச்சருவா.
டேய், ஏன்டா உன் பேரே ஏலம் போட்டுட்டு இருக்க?
ராஜப்பு, நான் யாரு?
யாரு?
இந்த ராஜகுமாரிய மெய்க்காப்பாள.
ஆஹா,
நான் எங்க வரைக்கும் ஒரு காக்கா, குருவி, கொசு, கோழி, கால்ரா, மலேரியா, சிங்கப்பூர், பாக்டீரியா எதுவுமே உன்னை தொட விட மாட்டேன். மிக கொடூரமானவன்.
டேய், அது எனக்கு தெரியும்டா. இப்ப நான் என் அத்தை வீட்டுக்கு போகணும்.
வடக்க போனா பணக்காரத்தை வீடு, தெக்க போனா ஏழாத்த வீடு. எந்த வீடு போனா? ஓஹோ, அப்படின்னா ஏழாத்த வீடு.
Come on, quick quick quick. What nonsense idiot. போயா.
தம்பி, நீங்க யாரு?
யோ, எடுத்து வைங்கயா, எடுத்து வைங்க.
என்னது புரியலையே.
தம்பி நீங்க யாருங்க தம்பி?
போயா. யோ, எடுத்து வைங்கயா. நீங்களா இந்த ஊர் தானே? நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா? கமானியா, குயிக்கியா.
தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களேன்.
ஐயோ, உங்க ஊர்ல இரும்பு சாஸ்தியா? இந்த கடி கடிக்குது. இங்க பாருங்க, என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் படிச்சவன், ஜாக்கிரதை.
அவர் கேப்பாரு.
சரியான நேரத்துல வந்தார். இப்ப பாருங்க, கேப்பார் பாரு கேள்வி.
டேய் எந்திரா.
Thanks.
யாரா நீ?
நான் யார் என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும்.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை, காலம் பதில் சொல்லு. மரியாதையா யாருன்னு சொல்றா.
மனிதன்.
அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா?
Don't know, எனக்கு தெரியாது.
I know I know. நீ யாருன்னு இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? டேய் கொம்பு முளைச்ச தலையா.
ஆ
டேய், சிகப்பு கலர்ல நிறுவத்து போட மாட்டா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? டேய், யாரா நீ?
கையெடுங்க. நீங்க யாரு?
நான் பால்காரன்.
நான் தபால்காரன்.
நான் மில்க் மேன்.
நான் postman.
No man, you போ மேன், ஐ போ மேன்.
Yes man. Go man. Thanks man.
கோலனா ரொம்ப இஷ்டம்னு சொல்லிச்சுல, இன்னைக்கு பாரு.
அம்மணி, என்னது
குலதெய்வ திருவிழாக்கு கூப்பிடுறதுக்காக மாமா வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு. அவரை அசத்துறதுக்காக தான் இவ்வளவு அழகா கோலம் போடுறேன்.
அலங்கோலமாட்டு இருக்குது?
Beautiful, wonderful, marvellous.
கையேடா, உன் சைக்கிள் தட்டிக்கடா.
நான் வட இந்தியாவிலையும் பார்த்திருக்கேன், தென்னிந்தியாவிலையும் பார்த்திருக்கேன்.
ஆ ஆ,
இந்த மாதிரி ரங்கோலியை பார்த்ததே இல்லை.
எது ரங்கோலியா? என்ன ரங்கோலி நாட்டுக்கோழின்னு இருக்க?
இது என்ன மாதிரி படிச்சவங்களுக்கும் கலைக்கண்ணோட பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ, உங்ககிட்ட இருக்கிறது கலைக்கண்ணா? எங்க கொஞ்சம் காட்டுங்க. அம்மா அதை கொஞ்சம் கொண்டாங்க.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
ஐயோ, ஒண்ணுமே தெரியலையே.
யோ சும்மா இருங்கயா, என் மாமா வராரு.
ஐயா வாங்க.
ஐயா, யார் வருது?
டேய், ராஜகுமார் வர்றாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். என்னது
நான் பால்காரனுங்க, இவன் தபால்காரனுங்க. வந்து பாவ கண்ணு தெரியாது போல இருக்கு. அம்மனி கோலம் போட்டுட்டு இருந்தது, டப்பாக்குள்ள விழுந்துட்டாங்க.
கோலமா? மாமா எங்க?
எப்படி இருக்கு
கோலமா? இந்த மாதிரி கோலம் போட்டு என் மனசு கஷ்டப்படுத்திடாத.
ம்.